அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆற்று கருப்பு நண்டு சமைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது தாங்க ஆற்று கருப்பு நண்டு. இது கையை கடிக்கும். இது பிடிக்கிறது அவ்வளோ சுலபமெல்லாம் இல்லை. இதை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது இப்போ உயிரோடு அந்த இருக்குது. இது இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதை வெள்ளையாக இருக்கிறது வந்து சதைப்பகுதி. இது வந்து அந்த கடிகால்னு சொல்கிற அதோட கொடுக்கு கருப்பாக இருக்கிறது. வேறு சின்ன கால் வந்து கழுவி வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு நம்ம என்னென்ன சேர்க்கணும் சமைக்கிறதுங்கிற பார்க்குறோம். சின்ன வெங்காயம் நம்ம வெட்டி வச்சுருக்கிறோம். பச்சை மிளகாய் இருக்குது, தக்காளி பழம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, புளி, கருப்பு புளி அதாவது குடம்புளி கேரளாவில் கிடைக்கும். இது வந்து நாம் என்னென்ன பொடி போட போகிறோம்னா, புளி குழம்பு பொடி, மிளகாய் பொடி, கறி மசால் பொடி கொஞ்சம், மல்லி மல்லிப்பொடி, இந்த நாலு பொடி நம்ம சேர்த்துக்கிறோம். அதோட தேங்காய் நல்லா மிக்சியில் ஆட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதோட சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் எடுத்து நம்ம நல்லா காய வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய், நல்ல செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை நம்ம ஊற்றிக்கிறோம். அதில் இப்போ கொஞ்சம் சீரகம் போடுறோம். சீரகம் நல்லா பொரியிற வரைக்கும் நாம் வந்து வச்சுட்டு அதில் நம்ம இஞ்சி பூண்டு ரெண்டையும் வந்து உரலில் இடித்து வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ போட்டிருக்கோம். அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா அந்த கடாயில் வந்து அதை வந்து பிடிக்காத வரைக்கும் நல்லா அதை வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா வந்து இதில் என்ன சேர்க்குறோன்னா, நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து இதில் இப்போ வந்து போடுறோம். கருவேப்பிலையும் அதுக்கு முன்னால் சேர்த்துட்டு அப்புறமா வெட்டி வைக்கிற சின்ன வெங்காயத்தை நாம் போடணும். இதில் போட்டு வதக்கணும் அப்படியே பொன்னிறமாக ஆகிற வரைக்கும்.
சின்ன வெங்காயத்தை இந்த போடுறோம். அதை அப்படியே வதக்கி எடுத்துக்கிறதும். அப்படியே பொன்னிறமாக வதங்க வரைக்கும் நம்ம வந்து அப்படியே இதை வந்து அடுப்பில் விட்டு வதக்கி எடுக்கணும். இப்போ மிளகாய் சேர்த்துக்கிறோம் இதில் நம்ம. இப்போ தக்காளி பழம் சேர்த்துருக்கோம். அடுத்து அதோட வெட்டி வச்ச தக்காளி பழத்தை நம்ம இதோட சேர்த்து அதையும் சேர்த்து வதக்குறோம்.
அதெல்லாம் ஒரு பாக்ஸுக்குள்ள போட்டு அடைச்சி வைங்க. கண்டது கலியாரம் எது பார்த்தாலும் மோந்து போகும்.
இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது இது அந்த கடாயில் பிடிக்காத வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா வதங்கிருச்சு.
போடு, கரண்டியை ஊத்து.
இப்போ நம்ம வந்து எடுத்து வச்ச மசாலா பொடியை போட போகிறோம்.
மொத்தமாக போடு.
புளி குழம்பு பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள் மற்றும் கறி மசாலா பொடியை வந்து இந்த எண்ணெயோடையே சேர்த்து வந்து அதை வந்து நல்லா நாம் வதக்கிக்கிறணும்.
மொத்தமாக தட்டு உள்ள தட்டு.
அப்போ தான் ஏன்னா நல்லா வந்து குழம்பு வந்து கட்டியாக இருக்கும்.
அதெல்லாம்
தண்ணி தண்ணியும் மசாலா தனியாக போகாமல் கட்டியாக இருக்கும். எண்ணெயில் வந்து மசாலா வதக்கிறது தான் வந்து நல்லா அருமையான சுவையாகவும் இருக்கும். வதக்கி முடித்து இப்போ ஆட்டி வச்சுருந்த தேங்காய் இதில் ஊற்றிருக்கோம். தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்துக்கிறணும் நம்ம. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். ஓரளவுக்கு இப்போ சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறமா வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற சுத்தம் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கிற நண்டை போடுறோம். நண்டை போடுவோம். நண்டு இனி வந்து முழுமையாக வந்து உயிர் போகாதனால வந்து அதில் இருந்து லேசாக அந்த உயிர் அசைவுகள் தெரியுது, துடிக்குது. நல்லா பாருங்கள், தெரியும் அது.
தானே இருக்குது.
கால காலம் ஆட்டுது.
இந்த துடிக்கிறது தெரியுதா?
அதனால அப்படி கொதிக்கிறது அப்படி தெரியுதா?
இதுதான் இந்த கால் அசைவுகள் தெரியுதா?
கால்லாம் உயிரோட தான் இருக்குதா என்ன?
போட்ட பிறகு தான் அதை சாகும் முழுமையாக. இப்போ அதை ஒன்றா அப்படியே லேசாக கிளறி விட்டோம்னா மசாலாக்குள்ளே அதை அப்படியே மசாலா ஊறிட்டு இருக்கும்.
மூடிய காணோம்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா வேக விடணும் கொஞ்சம் நேரம். அதை நண்டு வந்து மார்பு சளிக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல மருந்து. முழுமையாக நம்மளோட நண்டு குழம்பு இப்போ ரெடி ஆயிருச்சு. இதை வந்து உரலில் இடித்து புழிஞ்சி மிளகை போட்டு ரசம் வச்சு குடிப்பாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சளிக்கு கொடுப்பாங்க பாட்டிங்கெல்லாம். இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆகி சாப்பிட தயாராகிருச்சு. நன்றி. இந்த முழுமையாக பாருங்கள். பார்த்தவங்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவு உங்களோட ஆதரவு என்ன என்றைக்கும் தேவைப்படுது. நன்றி.